ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம வந்து இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. குமணஞ்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் அந்த சைட் இருக்குங்க. ஆன் ரோடு பஸ் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த சைட் இருக்கு. நல்ல ஒரு பாஷ் லொகேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது ஒரு gated community property. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டுங்க. அதுல எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல உங்களுக்கு பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one crore and thirty two lakhs. அஞ்சு கார் பார்க்கிங், அஞ்சு பைக் பார்க்கிங் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு gated community property தாங்க. சுத்தி நீங்க பாக்குறீங்க பாருங்க, கேட்டட் மொத்தம் இதுல இருபத்தாறு வீடு அம- அமைஞ்சிருக்குங்க. நல்ல அழகழகான வீடு எல்லாமே ஒன்னொன்னா ரெடி ஆயிட்டே இருக்குங்க. பார்த்த உடனே ஒரு பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொகேஷன்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தான் இது. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேலும் தகவல் ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித brokerage charge பண்றது இல்ல. அதனால டேரக்டா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு ஐம்பதுங்க. வீடு வந்து பாத்தீங்கன்னா இருபதுக்கு நாற்பதுல கட்டியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கார் பார்க்கிங் பாருங்க. எல்- மேல எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குங்க. இந்த லெவல்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி டைல்ஸ், பெயிண்டிங் எல்லாமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ஒரு ஒரு நாலுல இருந்து அஞ்சு கார் பார்க்கிங் நிறுத்தலாம். அந்த சைட்ல ஒரு ரெண்டு, இந்த சைட்ல ரெண்டு, இந்த சைட்ல ரெண்டு, இந்த சைட்ல ரெண்டு, இந்த சைட்ல ஒண்ணு, அது மாதிரி நிறுத்தலாங்க. பைக் பார்க்கிங்கும் இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தான் பாக்குறோம். எலிவேஷன் டைல்ஸ் பாருங்க, நல்லா அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு லாபி ஏரியான்னு சொல்லுவாங்க. இங்க வந்து இன்வெர்டர் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களோட ஹெல்மெட், ஷூ எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். வாங்க, மாடியில இருந்தா வீடு ஸ்டார்ட் ஆகுது. மாடியில இருந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல அகலமான ஸ்டெப்ஸ், ஃபுல்லாவே கிரானைட்ல இருக்குங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லா ரெயிலிங் பண்ணிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமாவும் அழகாவும் இருக்குங்க. மேல வந்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் உங்களுக்கு வந்து இதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. இது ஒரு ஹாலுங்க. ஹால் வந்து நல்ல ஸ்பேஷியஸா இருக்கு. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பதிமூணுங்க. பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற மாதிரி நல்லா அழகா ஒரு டிவி யூனிட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லெவல்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங், மேல எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு எல் டைப்ல ஹாலுங்க. ஹால்ல இருந்து இங்க வந்தீங்கன்னா இது ஒரு டைனிங் ஏரியாவா நீங்க வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா அக்னி மூலையில கிச்சனுங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அழகா ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு பண்ணியிருக்காங்க. அதுல அழகா ஒரு சாஃப்ட் க்ளோஷரும் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு நீங்க ஸ்பீடா வந்து க்ளோஸ் பண்ணா கூட பொறுமையாக தான் போயிட்டு க்ளோஸ் ஆகும். ஸோ எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, கவுண்டர் டாப்பு நல்லா அழகாவே இருக்கு. ஸ்பைஸ் ரேக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, இதுல கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. என்ன ஐட்டம் வச்சிருக்குமோ அது தெரியுங்க. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைட்ல வந்து ரோட் சைட் வியூ இது. இங்கேயும் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இது ஒரு நாலுக்கு ஒரு ஆறுன்ற சைஸ்ல இருக்குங்க. ரோட் சைட் வியூ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால லைட்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா இங்க ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல வித் ஃபுல்லா வந்து வென்டிலேஷனோட இருக்குங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்ற மாதிரி உங்களுக்கு வந்து கபோர்டு எல்லாமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்லயும் பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டும் இங்க ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது மாடிக்கு போற வழி. நல்ல அகலமான இதுவும் ஸ்டெப்ஸா இருக்கு. ஃபுல்லா எஸ்எஸ்ல ரெயிலிங் இருக்கு. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே லைட் செட்டப் கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல ஒரு வாஷ் லொகேஷன் தான். மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த சைட் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்து இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இந்த பெட்ரூம் பார்த்துடலாம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமு. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னுக்கு ஒரு ஒரு பத்தொம்போதுன்ற மாதிரி இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போலாம் போட்டு நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. இங்க வந்து கபோர்டு ஒர்க்லாம் நல்லா அழகாவே இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா ஸ்பேஷியஸான கபோர்டு தான் பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்கு. டாய்லெட் பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே பண்ணியிருக்காங்க. வாங்க போயிட்டு தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு சூப்பரான டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் நல்ல ஒரு அழகான கபோர்டு தான். நல்ல ஒரு டெப்த்தான கபோர்டாக தான் இருக்குங்க. நல்ல ஒரு டெப்த்தாக இருக்குது உங்களுக்கு கபோர்டு, யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. இங்கே ஃப்ரண்ட்ல ஒரு கிளாஸும் வச்சு கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. இதில் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி இருக்குங்க. இது செகண்ட் ஃப்ளோரில் இருக்க பால்கனி. பால்கனி எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த வீடை இந்த வீடை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான்.
சைஸ் பத்தி சொல்லிடுறேன். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல உங்களுக்கு two thousand seven hundred square feet building கட்டியிருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா one crore and thirty two lakhs. உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேசிங் அமைஞ்சிருக்குங்க. அஞ்சு பைக் பார்க்கிங், அஞ்சு கார் பார்க்கிங், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்த்துட்டு இருக்குங்க. இந்த வீட்டை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.